எபனேசராக இருக்க முடியும்? எந்த குடும்பத்திற்கு தெய்வம் எபனேசராக இருக்க முடியும்? யாருக்கு என் தேவன் எபனேசராக இருக்க முடியும்? எந்த ஊழியத்திற்கு தேவன் எபனேசராக இருக்க முடியும்? எடுத்து வாசிங்க. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தின் கடைசி பகுதி.
இஸ்ரவேல் குடும்பத்தார் இஸ்ரவேல் குடும்பத்தார் எல்லாரும் கர்த்தரை நினைத்து
இஸ்ரவேல் குடும்பத்தார் எல்லாரும் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள். ஆமென். யாருக்கு தெய்வம் எபனேசராக இருக்க முடியும்? நன்றாக கவனிங்க பாருங்க. பிரைஸ்லா. யாருக்கு தெய்வம் எபனேசராக இருக்க முடியும்? இங்கு பார்க்கிறோம், இஸ்ரவேல் குடும்பத்தார் எல்லாம் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள். ஆமென். இந்த நாட்களில் யார் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருப்பார்களோ அவர்களுக்கு தெய்வம் எபனேசராக இருக்க முடியும். ஆமென். புரியுதா உங்களுக்கு? ஆமென். புலம்பிக் கொண்டிருப்பது என்றால் என்ன அர்த்தம்? கர்த்தரை நினைத்து கர்த்தரை வாஞ்சித்துக் கொண்டிருப்பது. ஆமென். கர்த்தரை நினைத்துக் கொண்டிருப்பது அதுதான் புலம்பிக் கொண்டிருப்பது. ஆமென். இந்த நாட்களில் உலகத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு என் தெய்வம் எபனேசராக இருக்க மாட்டார். ஆமென். உலகத்தின் காரியங்களை குறித்து, உலகத்தின் தேவைகளை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு என் தெய்வம் எபனேசராக இருக்க மாட்டார். ஆமென். இந்த நாட்களிலே பாருங்கள், அநேகர் உலகத்திலே இல்லாதவைகளை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆமென். இல்லாதவைகளை இருப்பவைகளை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அறிவை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் தேவையை நினைத்து, கவனிங்க பிரேசலா, உலகத்தின் தேவையை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் ஐஸ்வர்யத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் செல்வத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்கிறார், இந்த நாட்களிலே என்னை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு, ஆமென், கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு, தெய்வத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு என் தெய்வம் சொல்கிறார், நான் எபனேசராயிருப்பேன். ஆமென். நான் எபனேசராயிருப்பேன். என்னை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் எபனேசராயிருப்பேன். ஆமென். இன்னைக்கு பாருங்க, அநேகர் உலகத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறார். அது இல்லை எனக்கு குடும்பத்தில், எனக்கு அறிவு இல்லை, எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு ஐஸ்வர்யம் இல்லை, எனக்கு பணம் இல்லை, எனக்கு பொருள் இல்லை, எனக்கு வசதி இல்லை, எனக்கு கார் இல்லை, எனக்கு வண்டி இல்லை, எல்லாமே இல்லை இல்லை என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களிலே ஒன்றை சொல்ல விரும்புகிறார். இன்னைக்கு நீங்க ஒரு தீர்மானம் பண்ணுங்க, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். ஆமென். இல்லை என்பது இல்லை. ஆமென். இல்லை என்பது என்பது இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. ஆமென். அது மாத்திரம் தான் நீங்க சொல்லலாம், இல்லை என் வாசலை அடைப்பவன் இல்லை. ஆமென். இருக்கின்றார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கின்றார். ஆமென். நான் தாழ்ச்சியடைய மாட்டேன். என் இயேசு என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்ப்பார். என் இயேசு என்னை அமர்ந்த தண்ணீரிலே நடத்துவார். என்னை நீதியின் பாதையிலே நடத்துவார். நான் மரணரின் பள்ளத்தாக்கிலே நடந்தால், வியாதியின் மத்தியிலே இருந்தால், துன்பத்தின் நடுத்திலே நடந்தால், கண்ணீரிலே இருந்தால், என் இயேசு என்னோடு கூட இருப்பார். ஆமென். என் தெய்வம் என்னோடு கூட இருப்பார். என் தெய்வம் என் எபனேசராய் இருப்பார். ஆமென். அவருடைய கோலும் அவருடைய தடியும் என்னை தேற்றும். ஆமென். இல்லை ஆமென் அப்படி என்று நான் சொல்லவே மாட்டேன். இருக்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். ஆமென். இந்த ஆராதனையிலே நாம் யாரை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிறோம்? ஆமென். இந்த இடத்துல தேவனுடைய சபையிலே தேவனுடைய ஆராதனை இந்த இடத்துல உட்கார்ந்திருக்கிற நீங்க யாரை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள்? ஆமென். இன்னைக்கு யாரை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள்? இன்னைக்கு ஆண்டவர் ஒரு தீர்மானம் சொல்லுங்க. ஆண்டவரே, நான் உலகத்தை நினைத்து நான் புலம்ப மாட்டேன் ஆண்டவரே. ஆண்டவர் சொல்கிறார், உன் தேவனை சந்திக்க நீ ஆயத்தப்படு. ஆமென். உன் தெய்வத்தை சந்திக்க ஆயத்தப்படு. உன் தெய்வத்தை சந்திக்க ஆயத்தப்படு. இன்றே இரட்சணிய நாள். ஆமென். என் இயேசு வாசற்படியில் அருகில் வந்து விட்டார். ஆமென். என் தெய்வம் வாசற்படியில் நின்று வந்து விட்டார். ஆமென். அவர் உரைத்த வசனங்கள் எல்லாம் தவறாமல் ஆமென் அடையாளத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. ஆமென். உன் தெய்வத்தை சந்திக்க நீ ஆயத்தமா? உலகத்தை நினைத்து புலம்பாதே. ஆமென். உலகம் ஒரு நாளிலே ஆமென் அக்கினியினாலே அழிக்கப்பட்டு போகும். என் இயேசு இந்த நாட்களிலே அவரை தேடுகிறவர்களுக்கு என் தெய்வம் எபினேசராய் இருக்கிறார். ஆமென். ஒரு மனதோடு சொல்லுங்க, ஆண்டவரே நீ எனக்கு எபினேசராய் இருப்பீராக. ஹல்லேலூயா. இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கிற எத்தனை பேருக்கு ஆமென் பிரைஸ் லார்ட் அவரை குறித்தான தேவை இருக்கிறது? ஆமென். Praise Lord. ஆமென். எத்தனை பேருக்கு அவரை குறித்தான தேவை இருக்கிறது? ஆமென். இந்த ஆராதனை வந்திருக்கிற எத்தனை பேருக்கு அவரை குறித்தான தேவை இருக்கிறது? Praise Lord. கை தூக்காதவர்களாம் தேவையில்லையா? Praise Lord. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே அப்பா உம்மை குறித்தான தேவை எனக்கு இருக்கிறது. ஆண்டவரே, இந்த உலகத்தை குறித்தான எனக்கு தேவை இல்லை. நான் உம்மை குறித்தே நான் புலம்பிக் கொண்டிருக்க வேண்டும். உம்மை குறித்தே நான் தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவரே, உம்மை குறித்தே நான் யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவரே, அப்படிப்பட்டவர்களாக இருந்தால் என்ன தெய்வம் எபினேசராக இருப்பார். ஆமென். அவர் எபினேசராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எடுத்து வாசிக்கலாம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூணு பதினைந்து. ஹல்லேலூயா.
அப்பொழுது அவன்.
ஆமென்.
உம்முடைய சமூகம் என்னோடே கூட செல்லாமற் போனால்,
ஆமென். உம்முடைய சமூகம் என்னோடு செல்லாமற் போனால்
எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போக.
எங்களை என்னை இவ்விடத்திலிருந்து நீ கொண்டு போகாத.